கணவன் யாராவது ஒரு பெண்ணோடு தொடர்பாக இருக்கிறார், இந்த நிலையில நான் என்ன செய்யறது அப்படின்னு நிறைய பெண்கள் வந்து ஃபோன் பண்றாங்க. அதே மாதிரி ஆப்போசிட்டா பெண்ணு வந்து மனைவி வந்து ஒரு ஆளோட தொடர்பா இருந்துட்டாங்க சார், இப்படி தவறு நடந்து போச்சு, ஜினா செஞ்சிட்டாங்க, நான் என்ன பண்றது அப்படின்ற ஒரு சில ஆண்கள் வந்து நம்மள்ட்ட வந்து ஃபத்வா கேட்குறாங்க. அவங்க கேட்கறது என்னமோ மார்க்கத்தின்படி செய்யணும் அப்படிங்கிறதுனால தான் கேட்குறாங்க. நம்ம என்ன தீர்ப்பை கொடுத்தாலும் கடைசியில் அவங்கள வந்து நிற்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, பிள்ளைங்க இருக்குது, பிள்ளைகளை மனசு பாதிக்கப்பட்டுரும், என்ன செய்யறது, மன்னிச்சிடுங்கிறா, திருந்திட்டேன்ங்கிறா. அதே மாதிரி புருஷன் வந்து என்ன செய்யறாரு, இல்லை நான் அப்படித்தான் இருக்கிறேன். ஒரு சில ஆண்கள் வந்து மன்னிச்சிடு, நான் திருந்திட்டேன், இனி போக மாட்டேன்னு சொல்லி சொல்றான். இன்னும் ஒரு சிலர் வந்து என்ன செய்யறாங்கடா, நான் அப்படித்தான் இருப்பேன், இப்ப என்ன போ அப்படி இல்லை அப்படிங்கிறாங்க. ஒரு சில ஆண்கள் வந்து மறுக்கிறாங்க, அப்படி யாரும் தொடர்பு இல்லைங்கிறாங்க. ஆனா கையில மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு சாட்டி சொல்றது. இப்படியாக இன்னைக்கு வந்து நிறைய இந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்குது. அப்ப இந்த இடத்துல என்ன செய்யறதுங்கிறது தான் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இதை எப்படி நிறுத்துறது, இதை எப்படி இதை வந்து நம்ம ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறது தான் இன்றைக்கு நாங்க என்ன செய்ய போறோம், பார்க்க போறாங்க. இப்படிப்பட்ட கணவனோடு எப்படி வாழ்றது, வாழ திருத்திடலாமா, திருந்துவாரா, அப்படி இப்படி என்றே வயசு 50 ஆயிடும். அதுக்கு அப்புறம் இதுக்கே பிறகு என்னத்துக்கு விடுறது, கிடக்குது அப்படின்ட்டு வாழ்ந்துட்டு போறாங்க. சில சொல்லுவாங்க, அந்த சாணையோட வந்தது சந்தை கூட போகட்டும், இனி முடிஞ்சு போச்சு நம்ம உலகம் அப்படின்னு சொல்லி டோட்டல் வாழ்க்கையே இழந்தவங்க தான் இருக்கிறாங்க பாருங்க. அல்லாஹ் தஆலா நமக்கு தந்த இந்த வாழ்க்கைய எவ்வளவு அழகா வந்து நம்ம வாழணும், ஒரு அன்பா, ஒரு அரவணைப்போடு, ஒரு சந்தோஷமா, ஒரு மகிழ்ச்சியா வாழணும். அல்லாஹ் அவங்களுக்கு சொர்க்கம் கொடுக்கணும். ஒரு சில பெண்களும் தான், ஒரு சில ஆண்களும் தான் வாழ்க்கை எப்படி நடந்துகிட்டு இருக்குதுன்னு சொன்னா, வாழ்க்கை முழுக்க சந்தோஷம் இல்லாம போயிட்டு இருக்காங்க. ஒரு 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 திருப்தி இல்லாத, ஒரு ஒரு நம்பிக்கை இல்லாத, ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு வாழ்க்கை. வெளியில ஏனோ தானோ பொண்டாட்டி உடைக்கிறான், புருஷன் உடைக்கிறான்னு வெளியில காட்டிக்கிறாங்க. உள்ளுக்குள்ள சரியான புழுங்களோட குழந்தைகளுக்காக ஒருத்தர் வந்து சொல்றாரு, என் பொண்டாட்டி விஷயத்துல நான் ஆக்ஷன் எடுக்க போனா என் பிள்ளைகளுக்கு உம்மா தப்பானவன்னு தெரிய வந்துருமே, அதுக்காக வேண்டி மௌனமா இருக்கிறேங்கிறாங்க. இப்படி நிறைய தப்புகள் நடந்துகிட்டு இருக்குது. அப்ப இந்த இடத்துல எப்படி நடந்துக்கிறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கு நாங்க பாக்குறோம். ஏண்டா இன்றைய ஒரு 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 2-3 நாளுக்குள்ள இதே கேள்வியை 2-3 வந்துடுச்சு. அதனாலதான் நான் முடிவெடுத்தேன், இதை கண்டிப்பா நம்ம பேசிடுவோம். ஏன்னா ஒரு பெண் வந்து என்கிட்ட வேண்டிக்கிட்டாங்க, தயவு செஞ்சு ஹசரத் இதை நெட்ல பேசி போடுங்க, நிறைய பேர் இதுல பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப முதல்ல நாங்க ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தெரிவு செய்யணும். எப்படின்னு சொன்னா, ஒரு ஆண் விபச்சாரம் செய்தாலோ அல்லது ஒரு பெண் விபச்சாரம் செய்தாலோ அவங்களோட வாழலாமா, அதனுடைய சட்டம் என்ன அப்படிங்கிறத நாங்க பார்த்தா 24வது அத்தியாயம் சூரத்து நூறுங்கிற அந்த அத்தியாயம் இருக்குது இல்லையா, அந்த அத்தியாயத்துல 3வது வசனத்துல அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், அஸ்ஸானி லா யன்கிஹு இல்லா ஜானியத்தன் அவ் முஷ்ரிக்கத்தன், ஒரு விபச்சாரம் செய்யக்கூடிய ஒருத்தர் வந்து இன்னொரு விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பெண்ணையோ அல்லது ஒரு முஷ்ரிக்கான ஒரு இணை வைக்கக்கூடிய ஒரு பெண்ணையோ தான் திருமணம் முடிக்க வேண்டும். அதே மாதிரி ஒரு ஜானியத்து, ஒரு பெண் விபச்சாரம் செய்யக்கூடிய பெண் இருக்காங்க இல்லையா, அந்த பெண்ணை லா என்கிஹா இல்ல ஜானின் அவ் முஷ்ரிக்குன், அதை வந்து ஒரு இன்னொரு முஷ்ரிக்கான ஒரு ஆணோ அல்லது ஒரு இணை வைக்க ஒரு விபச்சாரம் செய்யக்கூடிய ஆணோ அல்லது ஒரு முஷ்ரிக்கான ஒரு ஆணோ தான் திருமணம் முடிக்கணும். மூமின்களுக்கு இது ஹலால் இல்லை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா திருமறையில 24வது அத்தியாயத்தினுடைய 3வது வசனம் சொல்லலாம். இந்த குர்ஆன் வசனத்தை வச்சுக்கிட்டு மக்கள் ஒரு தவறான விளக்கம் சொல்றாங்க. இந்த குர்ஆன் வசனம் தர்ஜுமா பாத்துக்கிடுவாங்க. பாத்துக்கிட்டு மக்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு விபச்சாரம் செய்யக்கூடிய ஆண் வந்து ஒரு விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்ணை தான் திருமணம் முடிப்பான் அப்படின்னு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றா, ஐயோ நான் விபச்சாரம் செஞ்சுக்கிறேன், அப்ப என் பொண்டாட்டி விபச்சாரம் செஞ்சிருப்பாவோ அப்படின்னு அந்த குர்ஆன் வசனத்தை அப்படி விளங்கிக்கிறாங்க. ஒரு சில பெண்கள் அப்படி நினைக்கிறாங்க, நான் விபச்சாரம் செஞ்சுக்கேன், அப்ப என் கணவன் கட்டாயம் விபச்சாரம் பண்ணிருப்பானோ அப்படின்னு நினைக்கிறேன். இது தப்பான விளக்கம். இது வந்து அல்லாஹ் வந்து இயல்பு சொல்லல, விபச்சாரம் செஞ்ச ஒரு ஆள் கல்யாணம் முடிச்சா எப்படியோ அவ விபச்சாரம் செஞ்ச ஆளா தான் இருப்பா அப்படின்னு சொல்லல, தப்பு. ஏன்னா அப்படி நினைச்சு கொஞ்சம் பேர் பொண்டாட்டிய தப்பு கற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அது அல்லாஹ் சொல்றான் தானே, என்னமோ நடந்துதான் இருக்கும் அப்படின்னு வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இல்லம்மா, அது சட்டம். அது அல்லாஹ் என்ன சொல்றான்டா, விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு ஆண் இருக்காரு இல்லையா, அவர் லா என்கிஹு இல்லா ஜானியத்தன முஷ்ரிக்கா, அவ இன்னொரு விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பெண்ணையோ அல்லது முஷ்ரிக்கான ஒரு பெண்ணைத்தான் கல்யாணம் முடிக்க லாயக்கு, அவரும் ஒரு மூமினான பொண்ணு கல்யாணம் முடிக்க கூடாது. விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பெண்ணை விபச்சாரம் செய்யறான்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு மூமினான அல்ல அவரோட வாழ இயலாது. அதை வேணும்னா இன்னொரு விபச்சாரம் செய்யக்கூடியவன் வாழ்ந்துட்டு போகட்டும், அல்லது ஒரு இணை வைக்கக்கூடியவன் வாழ்ந்துட்டு போகட்டும், மூமினுக்கு இது ஹலால் இல்ல அப்படின்னு அல்லாஹ் தஆலா அந்த அத்தியாயத்துல சொல்லி காட்டுறான். அப்ப முதல்ல இந்த சட்டத்தை விளங்கணும். தவறு நடந்துட்டு சிலர் வந்து மாட்டிக்கிறாங்க, மனைவி தவறு செஞ்சுட்டா, புருஷன் வெளிநாட்டிலேயோ வெளியிலேயோ என்னமோ மாட்டிக்கிட்டாங்க, தவறு நடந்துட்டு எல்லாம் முடிஞ்சு போச்சு, ஒத்துக்கிட்டாங்க, காலை விழுறா, மன்னிப்பு கேட்கறாங்க, மன்னிப்பு கேளு போ, முடிஞ்சு போச்சு, விபச்சாரம் செஞ்சாலோட என்னால வாழ முடியாது போ. அதே மாதிரி தான் புருஷன் விபச்சாரம் செய்யறாரு, பொண்டாட்டி என்ன செய்யறா, பிள்ளை இருக்குது என்ன செய்யற, மன்னிச்சுடுறேன் இப்படி இப்படி என்ன சொல்லுங்க. மார்க்கம் என்ன சரியா என்ன சொல்லுது, விடு வேணாம் தேவையில்லை, உன்னோட வாழ இயலாது, ஹராம், இழுத்து மூடிடணும்னு பாக்குறாரு. நீ விபச்சாரம் செஞ்ச ஆளு, உனக்கு இன்னொரு விபச்சாரி தான் லாயக்கு, அவளையே போய் கல்யாணம் பண்ணிச்சுக்கோ. இதை வந்து என்ன செய்யணும், செய்யணும். ஆனா இப்ப என்ன தடையாகி இருக்குது, எல்லாரும் நம்ம என்ன சொல்றோம்னா, மார்க்க சட்டம் எங்களுக்கு எல்லாம் தெரியும் தான், அதெல்லாம் வாஸ்தவம் தான். என்ன செய்யற சார், எப்படி வாழ்றது, எனக்கு என்ன வருமானம் இருக்குது, எனக்கு என்ன தொழில் இருக்கு, குடும்பமே எனக்கு கல்யாணம் பண்ணி தந்து என்னை எப்படியோ தள்ளி விட்டுட்டு அவங்க ஒதுங்கிட்டாங்க. என்னை யாரு சேர்த்துருக்க, பாப்பா மவுத்து உம்மா மவுத்து, இல்லாட்டி வாப்பா உம்மா இருக்கு, அவங்களுக்கே வழி இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. நானா பொறுப்பெடுப்பாரா, தங்கச்சி பொறுப்பெடுப்பாவா, தாத்தா பொறுப்பெடுப்பாவா, யாரு பொறுப்பெடுப்பா, நான் எங்க போவேன், நான் என்ன செய்வேன், இந்த பிள்ளைகளை நான் எப்படி வளர்ப்பேன், இவ்வளவு இத்தனை பெரிய பிள்ளைகளை நான் எப்படி கொண்டு போவேன். பெரிய கல்யாணம் முடிக்கிற வயசுல குமர் பிள்ளை இருக்குது, கல்யாணம் முடிக்கிற வயசுல ஆம்பளை பிள்ளை இருக்குது, என் மானம் என்ன ஆகுறது, என்னுடைய விஷயம் என்ன ஆகுறது, எப்படி நான் விடுறது, ஏன்னா வாழ்ந்துட்டு போறான், ஏழாது ஹராம், வாழக்கூடாது. இந்த ஆண்களுக்கு இந்த பெண்கள் வந்து இந்த முடிவு எடுக்கிறாங்க இல்லையா, அதுக்கு என்ன செய்யற பிள்ளைகள் என்று இந்த சலுகையை வச்சு அவன் தப்பு பண்றான். என்ன பண்ணினாலும் இவ விட்டுட்டு போக மாட்டான். அவன் எங்க போறான், நம்மளை விட்டு இவ யாரு இருக்கிறா, என்னை விட்டு அவனுக்கு வேற யாரு இருக்கிறி, இருந்தா இரு, இல்லாட்டி போடி, அப்படி அவனுக்கு தெரியும் போக மாட்டான்டு. இந்த தலையெழுத்தை மாத்தி காட்டுங்க, இவனெல்லாம் பயப்படுவான். அதே மாதிரி தான் ஆண்களும், என்ன செய்யற பிள்ளை இவ்வளவு நாம பிரிஞ்சு போய் என்ன செய்ய, பிள்ளைகள் கஷ்டப்படும், போகணும் விடணும், இதுதான் சரியா சட்டம். அப்ப இதுல தடையா என்ன இருக்குது, வருமானம் இல்லையே, சாப்பாட்டுக்கு என்ன செய்வேன், இங்கேயே நம்ம ஈமான இழந்துடுறோம். அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சொல்றான், வமாமின் தாபத்தின் ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிருக்கும் ரிசுக்கு பொறுப்பு அல்லாஹ் எடுத்துட்டேங்கிறான். அப்போ ஒவ்வொரு உயிருக்கும் ரிசுக்கு பொறுப்பு அல்லாஹ் எடுத்துட்டேன்டா, நீ என்ன ரிசுக்கு பொறுப்பு புருஷன்ட்ட வைக்கிற? 4 பிள்ளை இருக்குது, 3 பிள்ளை இருக்குது, அதுல ஒரு பிள்ளை சுகம் இல்லாத பிள்ளை, நம்மளுக்கு எங்க இருக்குது, வீடு இருக்கா, காணி இருக்கா, நான் என்ன பண்ணுவேன், என்ன செய்வேன் அப்படின்னு நீ ஏன் நினைக்கிற? உனக்கும் உன் புருஷனுக்கும் சேர்த்து ரிசுக்கு அளிக்க அல்லாஹ் உனக்கு ரிசுக்கு அளிக்க மாட்டானா? ஒரு பொந்துக்குள்ள இருக்கிற எறும்புக்கு ரிசுக்கு அளிக்கிற அல்லாஹ் உனக்கு ரிசுக்கு அளிக்க மாட்டானா? ஒரு கடலுக்குள்ள இருக்கிற ஒரு பிராணிக்கு ரிசுக்கு அளிக்கிறவன் உனக்கு ரிசுக்கு அளிக்க மாட்டானா? அல்லாஹ் தான் வாக்கு தந்துட்டான்ல, பூமியில் உள்ள ஒவ்வொரு உயிருக்கும் ரிசுக்கு பொறுப்பை நான் எடுத்துட்டேங்கிறான் அல்லாஹ். அப்ப ஒன்றரை ரிசுக்கு பொறுப்பு அல்லாஹ் எடுத்துக்கானா இல்லையா? நீ இன்னைக்கு பிரியாணி தான் சாப்பிடணும்னு எழுதியிருந்தா அது கிடைக்கும், நீ சமைக்காட்டியும் வாங்காட்டியும் ஹதியாவா கிடைச்சிடும். நமக்கு எழுதப்பட்ட ரிசுக்கு நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னா அல்லாஹ் இன்னைக்கு எழுதலன்னு அர்த்தம். நம்ம புருஷனோட இருந்தாலும் இல்ல, அது பெரிய ஒரு அரண்மனையில இருந்தாலும் இல்ல, இல்லைன்னா இல்ல. ஏன் ரொம்ப வசதியானவன் சாப்பிடாம பட்டினி கிடக்கு இல்லையா? டாக்டர் சொல்லுவோம் நீ சாப்பிட வேணான்றான், முடிஞ்சு போச்சு, எல்லாம் இருக்குதும் நீ சாப்பிட முடியாது, இருக்குதா இல்லையா? அப்ப அல்லாஹ் எழுதின ரிசுக்கு நமக்கு கிடைக்கும்ங்கிற நம்பிக்கை இருந்தா எதுக்கு புருஷன் கையில நீங்க ரிசுக்க கொடுக்குறீங்க? இந்த ஆளை விட்டா நான் என்ன செய்வேன்? சில நேரம் விட்டது பிறகு நீ நல்லா இருக்கலாமே, நீ அதுக்கு பிறகுதான் வந்து என்ன செய்யற, தொழில் செய்ய தொடங்குற, அதுக்கு பிறகுதான் நீ வியாபாரத்தை தொடங்குற, நல்ல இன்கம், நல்ல வருமானம். அடடா இது தெரியாம போச்சு இவ்வளவு நாள் ஆண்டு ஏங்குற எவ்வளவு பெண்கள் இருக்கிறாங்க.
எவ்வளவு பேர் புருஷனோட பகைச்சுக்கிட்டு நீ இன்னொரு பொம்பளையோடைக்கே போ, நான் என் பிள்ளைகளை வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொம்பளை இப்பதான் என்ன செய்யறா, தேவை வரும்போது அவ என்ன செய்யறா, ஆக்டிவ் ஆகுறா. என்ன செய்யறா, இடியப்பம் சுட்டு விற்கிறா. இடியப்பம் சுட்டு வித்தவ கொஞ்சம் ஓர்டர் கூட எடுத்து இன்னும் ரெண்டு வேலைக்கு ஆள் எடுத்து மற இடியப்பம் சுடுறதுக்கு ஒரு மிஷினை போட்டு அதுக்கு இன்னொரு ஆளை போட்டு மற 4 கடையில ஓர்டர் எடுத்து மற அவ மேனேஜர் ஆகி அவன் வந்து ரொம்ப ஒரு ஃபேக்டரி மாதிரி நடத்தி ஆன்லைன்ல ஆர்டர் எடுத்து 2 வாகனம் போட்டு சேல் பண்ணி கோடீஸ்வரியா போயிட்டா. ரொம்ப வசதியா இருக்கா. அவ சொல்ல, புருஷனை எப்ப விட்டனோ அப்பதான் காசை காண்றான், அதுக்கு முன்ன கஞ்சன் உண்டா ஒண்ணுக்கா தரமாட்டான், அவனை நம்பிக்கிட்டு இருந்தனால முடியலைங்கிறான். இருக்க முடியாதா? அல்லாஹ் நமக்கு எழுதின ரிசுக்கு அதுக்கு பிறகு அதிகமா இருக்கலாமே. இல்லைன்னா இல்ல, எழுதலன்னு அர்த்தம். அது புருஷனுடைய இருந்தாலும் இல்லை.